வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். நல்ல கூட்டம், மக்கள் கூட்டம் இன்றைக்கி நல்ல கூட்டம். ஆனால் மாடு வர்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. வாங்க கூட்டத்தை பாருங்கள். நம்மளும் இன்றைக்கி வந்து நல்ல மாடு வந்தால் வாங்கணும்னு தான் போயிருக்கோம். நாட்டு மாடு முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மாடு தான் தேடிட்டு இருக்கோம். கூட்டம் பாருங்கள், வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து மணி காலையில் 7 மணி கூட்டம் இவ்வளவு இன்னைக்கு. நான் 5 மணிலேருந்தே சந்தையை பார்த்துட்டு தான் இருக்கேன். சுற்றி சுற்றி நல்ல கூட்டமாக இருக்குது. இந்த ரெண்டு காளைங்கனுமே கேட்டோம், 42 ரூபா சொன்னாங்க. இது எருமை, எருமை அறுப்புக்கு முடிஞ்சிட்டு 34 கேரளாராங்க தான். இது வந்து நாட்டுக்காளை, ஜல்லிக்கட்டுக்கு ஆகலை. ஆனால் ஜல்லிக்கட்டுலாம் அவுத்து விட்ட மாதிரி தெரியல. ஆனால் காளை வந்து இங்கே வந்திருக்கு சந்தைக்கு. பட்டு கலசெல்லாம் ஒன்றும் இல்லை. இது மாட்டோடு கிடந்தது, காட்டு மாட்டோடு கிடந்தது தான். இந்த காளைங்கன்னு வேலை பேசிகிட்டு இருக்காங்க. 27 ரூபாய்க்கு கேட்டுட்ருக்காரு. நல்ல அருமையான பசு. பசுனா சூப்பர் காளை பசு. பசு தான் ஒரு இது வந்து மூரி காய் அடிக்காத காளைங்கன்னு. காளைங்க ரெண்டுமே 60,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு. 45,000 ரூபாய்க்கு வர கேட்டாங்க. காளைங்க நல்லா வளர்ப்பு தாங்க, நல்ல கொழுப்பில் இருக்குது. ஒருத்தராக வந்து விலை பேசிருக்காங்க. அந்த துண்டை போட்டு பேசுகிறாங்க, அது வந்து நமக்கு தெரியாது. நல்ல நாட்டு காளை, நல்ல உழவுக்கு அடித்த காளை தான், நல்ல அருமையான காளை. நாட்டு காளைலாம் நிறைய வரது இல்லை, ஒன்று ரெண்டு விதம் இருந்துச்சு. செனை செக் பண்ணுதாங்க, 2 மாதம் செனை ஆயிடுச்சான்னு சொன்னார். இந்த காளைங்க ரெண்டுமே வந்து 72,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு. நம்மளுக்கு 52,000 ரூபா நம்ம கேட்டோம். நல்ல அருமையான ஜல்லிக்கட்டு காளை. ஜல்லிக்கட்டு கூட நல்லா சூப்பர் காளை, காங்கேயம் காளை தான், அருமையான காளை. வெட்டுக்கு போகுது 62,000 ரூபான்னு. காளைங்க நல்ல வளர்ப்பு. ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் போட்டிருக்காங்க, யாரையும் முட்டக்கூடாதுன்னு. காளையும் நின்று பார்க்க மாதிரி நல்ல அருமையான வளர்ப்பு.
ஆட்டு சந்தையில் நிற்கிறா நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக நிற்கணும். அங்கே இப்போ ஒருத்தர் மாடு முட்டிட்டு கொஞ்சம் அசந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சைடு வாக்கில் ஏந்திருவான் மேலே நிற்கி. பின்னால் போகும்போதும் ஜாக்கிரதையாக போகணும், இல்லைன்னா டமால் டமால்னு எறிவான். சந்தையில் நிற்கிறது பெருசு கிடையாது நண்பர்களே, ஆனால் கொஞ்சம் கவனமாக நிற்க வேண்டும். நாட்டு மாடு முன்னால் பெரும்பாலும் போகக்கூடாது, டம்மு டம்முன்னு எரியும். இது பூராமே கன்றுக்குட்டிகள் தான். சந்தையில் வந்து விறுவிறுப்பு வந்து இன்றைக்கி நல்லா இருந்துச்சு. ஆனால் மாடுகள் கம்மியாக இருக்கிறதுனால அங்கே ஒருத்தர் மாடு இப்போ முட்டிட்டு அப்புறம் பால் மாடு. நல்லா பூரா கன்றுக்குட்டிகள் நிற்கிற இடம் தான். கன்றுக்குட்டியெல்லாம் வாங்கினா இந்த இடத்துக்கு வாங்க. அருமையான கன்றுக்குட்டிகள் வாங்கலாம். இந்த ரெண்டு காங்கேயம் கன்றுக்குட்டிகள் தான் ஒரு 14-15 மாதம் கன்றுக்குட்டியாக இருக்கும். விலை ஆனால் சொல்ல தெரியாமல் சொல்லுதாரு, 55,000 ரூபா சொல்லுதாரு. நம்ம கேள்வி அதில் 30,000 ரூபா கேட்டேன் நான். எனக்கு நம்மளுக்கு தான் கேட்டேன். கன்றுக்குட்டினா சூப்பர் கன்றுக்குட்டி ரெண்டும் 15 மாதம் உள்ள கன்றுக்குட்டி தான். அண்ணாச்சி விட்டு கொடுக்க மாட்டேங்கார். நானும் 5:30 மணிலேருந்து நான் அவர்கிட்டே கேட்டுகிட்டே இருக்கேன். 5:30 மணிலேருந்து அந்த கன்றுக்குட்டியை கேட்டு கேட்டு பார்க்க நான் கொடுக்க மாட்டேங்கார். இதெல்லாம் பூரா வெட்டுக்கு உள்ள கன்றுக்குட்டி தான் நண்பர்கள். பூரா முடிஞ்சிருச்சு. இந்த கண்ணாடி ஒன்று ஒன்று 10 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்சில் தான் முடியும். பெரும்பாலும் வெட்டுக்காரங்க கூடி மாட்டுக்கறி சின்ன சின்ன கணக்காக அறுக்கிறவங்க பூரா வாங்கிடுவாங்க. பூரா முடிஞ்ச காளைங்கன்னு தான். பூராமே அறுப்புக்குள்ள கண்டி தான். பூராமே தோல் சுமாரான கண்டி தான். நாட்டு கண்டி ரொம்ப இல்லை, பூராமே இருப்பு நாட்டு உள்ள கண்டி தான் கிடக்கு. இதில் வளர்ப்புக்கு ஏற்ற கண்ணுக்குட்டி எதுவுமே இல்லை நம்ம தேடி வந்ததில். இதெல்லாம் பால் மாடு. மாடு வந்து 18,000 தான் சொல்லிகிட்டே இருக்கார். 14 வரை அண்ணாச்சி கேட்டுட்ருக்காங்க. பால் என்ன 1/2 லிட்டர் இருக்கும், ரொம்பலாம் ஒன்றும் இருக்காது. மாடு சுமாரான வளர்ப்பு, காட்டு மேய்ச்சலில் மேய்ஞ்சிட்டு வரும், ஒன்றும் தப்பு இல்லை. 14 வரை கேட்டாங்க, விட்டுட்டாங்க, விடலை. இது மாடு ஒரு 4 தான் இருக்கும். கரும்போரு. பால் என்ன 1.5 1 லிட்டர் தான் இருக்கும். 22,000 தான் சொல்லிகிட்டு இருக்காரு. ஏன்னா 17 18,000 வரை வாங்கலாம், தப்பு கிடையாது. நல்ல மாடு தான். கரும்போரு, ஆனால் வெயிலுக்கு ஆகாது.
இது மாடு ஒரு இது மூணாயிரத்து, இது ரெண்டு ரெண்டு பால் இருக்குது. இது நாட்டு மாடு. நாட்டு மாட்டிலே கொஞ்சம் கிராஸு தான். 30,000 ரூபா சொல்லுதாரு. 24 வரை நம்ம ஒரு ஆள் கேட்டுட்ருக்கோம். கன்னுக்குட்டி நல்லா வளர்ப்புள்ள கன்னுக்குட்டியாக இருக்கும். மாடு எப்படி போனால் நல்லா பால் இருக்கும். இது வந்து சந்தைக்கு வந்து நல்ல அருமையான கிடாரி. ரெண்டு பல்லு தான். 34,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. கன்னுக்குட்டி நல்ல வளர்ப்பு. கன்னுக்குட்டி ஒரு மாதம் கன்னுக்குட்டி தான் இருக்கும். மாடு எப்படியும் 4, 3, 7 லிட்டர் பால் இருக்கும். ரெண்டு பல்லு தான். 34,000 ரூபா சொல்லுதாங்க. 32 வரை கிட்டத்தட்ட நெருங்கி வருது, முடிஞ்சிட்டாங்க. நல்லா பாருங்க, நல்லா அருமையான கிடாரி. ஆனால் வெயிலுக்கு தாங்க கொஞ்சம் கஷ்டம். இது அருமையான இரு பிளாட்டு. நான் வீட்டில் கிடந்து நல்ல வளர்ப்பு. வளர்ப்புன்னா அது சும்மா சூப்பர் வளர்ப்பு. நல்ல மப்பு இதாக இருந்துச்சு. நல்ல மாடு தான். ஆனால் சொன்னார் சம்சாரி தான் இருந்துச்சு. டேரெக்டாக கேள்வி 36 ரூபா சொன்னார். நானும் 28 வரை கேட்டோம். 30 கடைசியாக கேட்டாச்சு. கிட்டத்தட்ட இன்னொரு கேள்வி கேள்வினாங்க. அவ்வளோதான். நல்ல நல்ல மாடு. 3, 3.5 தான் பால் இருக்கும்னு உண்மையை சொன்னார். அருமையான பஸ்ஸு.
அதான் சம்சாரிக்கு அந்த வார்த்தை.
வாங்கி போட்டால் வீட்டில் போட்டுக்கலாம். இது ஒருத்த கம்பு நொறி இருக்குது. வளர்ப்பு அளவு இது இல்லை, வவ்வா தோல். இது இந்த மாடை எல்லோரும் விரும்ப மாட்டாங்க. அது சுமாரான வளர்ப்பு பற்றிலாம் இது ஆகாது. கொண்டு போய் பக்குவம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி மாடெலாம் வாங்காதீங்க. இந்த மாதிரி இது பூராமே கறி மாப்பு உள்ள பஸ்ஸு தான். 36,000 ரூபா. கன்னுக்குட்டி குடிச்சு விட்டு பார்க்காங்க. 31க்கு முடிஞ்சிட்டுச்சு. கன்னுக்குட்டி குடிச்சிட்ருக்கு. குடிக்கான்னு பார்க்காங்க, கறந்து பார்க்காங்க. சில மாடு வந்து எப்படின்னா எதுக்கு கறந்து பார்க்காங்க கேட்டிங்கன்னா, கன்னுக்குட்டி வந்து போட வேண்டி போட்டிருப்பாங்க. பசு வந்து வேறு கன்னுக்குட்டி வாங்கி இந்த மாட்டில் சேர்த்துருப்பாங்க. அது சில இது நடக்கும், சில ஆள் பண்ணுவாங்க. அதுக்காண்டி செக் பண்ணுவாங்க. அதனால் சந்தையில் வாங்குறது பெருசு கிடையாது. ரொம்ப கவனமாக வாங்கணும். இந்த மாட்டுக்குள்ளே கன்னுக்குட்டி தானா அப்படின்னு ரொம்ப செக் பண்ணணும். இது நல்லா அருமையான கடை. நாலு பல்லு கிடாரி, சந்தன புல்ல, அருமையான கடை. காட்டு மேய்ச்சலுக்கு ஆகும். இது காட்டில் மேய்ஞ்ச மாடு தான். மாட்டை பார்த்தாலே இது காட்டில் மேய்ஞ்ச மாடு தான் தெரிஞ்சிடும். சுமாரான வளர்ப்பு தானே. மாடு எப்படியும் 2-3 மாதம் செனை இருக்கும். பஸ்ஸு 22, 24ல் முடிஞ்சிச்சு. 28 ரூபா சொன்னாங்க, 24ல் முடிஞ்சிச்சு. பெரும்பாலுமே வந்து பாசையில் பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால் துண்டு போட்டு பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
நல்ல அருமையான பசு, நல்ல பசு, நல்ல உயரம். இது பூரா வந்து என்ன மாடு கன்றுக்குட்டினா காட்டு மாடு கன்றுக்குட்டி. இந்த கிட மாடு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கன்றுக்குட்டி. கன்றுக்குட்டிலாம் கையில் பிடிச்சா நிற்கவே நிற்காது. இதை காலை கட்டியிருப்பாங்க, அதனால தான் வண்டியில் கிடக்கு. இதுகள் பூராமே வந்து பல் சேர்ந்த பசு தான். பசுகள் பூராமே வந்து என்ன ஜெர்சி தான். இது ஒரு கரும்போரம், ஒரு செவலை பசு நிற்கி. ரெண்டு மாடுமே 70,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. இந்த மாடு என்ன ரேட்டுன்னு கேட்டுட்ருக்காங்க. ஒரு மாடு ஒரு கன்றுக்குட்டியும். இந்த மாதிரிலாம் மாடு வந்து நல்ல மாடாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைத்து 3 2 பால் இருக்கும். 25 ரூபா சொல்கிறாரு. 21 வரை வாங்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி மாடெலாம் வாங்கலாம். அனைத்து தன்காட்டு மாடு தான். இருப்பு இது கிரில் வந்து கிராஸ் மாடு, வளர்ப்பே சுமார் தான். கிரில்ல கிராஸ் 27 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. நம்ம இன்றைக்கி என்னென்னா நம்ம பிடிக்க வந்த நாட்டு மாடு ஏதாவது வந்து இங்கே விற்றுருக்கா அப்படின்னு பார்த்துட்ருக்கோம் சுற்றி. இங்கே பாருங்கள், பூரா மாடுமே அவங்க சந்தை கேரளாக்காரங்க வாங்கி கேட்டிருக்காங்க. நம்ம அதில் நாட்டு மாடு எதுவும் நமக்கு பிடிச்ச மாடு கிடந்துச்சுன்னா, இள மாடு கிடந்துச்சுன்னா வாங்கக்காண்டி நம்ம மாடை சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கோம். இது பூராமே பெயிண்ட்டு அடித்தாச்சுனாலே அந்த மாடு முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். இதில் ஏதாவது நாட்டு மாடு கிடக்கான்னு நாங்கள் தேடிட்டுருக்கோம். இந்த பிடிச்ச மாட்டில் நமக்கு அந்த நாட்டு மாடு ஏதாவது வந்து நல்ல கிடாரி நல்ல ஒரு தலையீத்து ரெண்டாயிரத்து உள்ள மாடை கிடந்தால் வாங்கணுங்கிறதுக்காக நாட்டு மாடு வெட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தேடிட்டுருக்கோம். வயசான மாடுனா விட்டுருவோம். நாங்கள் வயசு பெரும்பாலும் இது பூராமே கிராஸு தான். இந்த ஜெர்சி அந்த மாதிரி தான் போகணும். சிலது எல்லா மாடும் வெட்டுக்குன்னு சொல்ல முடியாது, அவங்க கொண்டு போய் அங்கே விற்பாங்க. பால் மாடெலாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னா அது அந்த ஊரில் போய் கொண்டு போய் வியாபாரம் நடந்துகிட்ருக்கும். எல்லா மாடும் வெட்டுக்குன்னு சொல்ல முடியாது. பால் மாடெலாம் வியாபாரத்துக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பால் மாடு தான். இந்த காளை அந்த மாதிரிலாம் வந்து தான் விற்றுட்ருப்பாங்க. நம்ம நாட்டு மாடை செக் பண்ணிகிட்ருக்கோம் கம்ப்ளீட்டாக. இதான் அவங்க வியாபாரம் முடிஞ்சு கெட்டு போடக்கூடிய தொழுவு தான். இங்கே கொண்டாந்து கட்டி போட்டாங்கன்னாச்சுனாலும் அங்கே இந்த மாடு முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். இதில் வந்து கேட்டால் கொடுப்பாங்க. எப்படின்னா, ஐயா இந்த மாடு எனக்கு வேணும் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னோன்னா அவங்க வாங்கினதுலேருந்து ஒரு நல்ல நாட்டு காளை, இந்த காளை இப்போ வாங்கணும்னா அந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து கேட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா கொடுத்து, 1000 2000 ரூபா கொடுத்து வாங்கணும். விருப்பம் இருந்தால் நல்ல இந்த காளை நம்மளுக்கு வேணும், இந்த நாட்டு மாடு நமக்கு வேணும்னா ஒரு ரூபா கூட தான் கொடுக்கணும். அப்படியே நான் வந்துகிட்டே இருந்தேன். நான் பாருங்கள், இன்னும் ஒரு மாடு எல்லாமே சரிச்சு தான் நிற்கி. நாட்டு மாடு ரொம்ப இல்லை. நாட்டு மாடு தான் நான் கன்னுக்குட்டி கின்னுக்குட்டி எதுவும் கிடந்துச்சுன்னா, பொட்டை கன்னுக்குட்டி கிடந்தா கொண்டு போய் வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக யாருக்காவது கேட்டால் எடுத்து கொடுக்கலாம்ல, அதுக்காக தான் தேடிட்டு இருக்கேன் நண்பர்களே. இது இரு பிளாட்டு ஜெர்சி அந்த மாதிரி தான் கிடக்கு, மாடு இல்லை. ஆனால் இது நாட்டு மாடில் சுமாரானது. பூராமே ஜெர்சி கட்டி போட்டு பாருங்க, பூரா லைனில் வாங்கி கட்டுவாங்க டக்கு டக்கு. அதான் சந்தை 4 மணிக்கு வந்து வாங்கி வாங்கி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நல்ல வளர்ப்புள்ள காளைங்கன்னு தான். கறி மப்பை பாருங்கள், இது பூராமே அறுப்புக்கு தான், எந்த மாற்றமும் கிடையாது. இது பூரா இனிஷியல் போட்டாச்சுனாலே இந்த கேரளாவில் வந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இனிஷியல். இது நாட்டு காளை நல்ல உழவு. இந்த கிடாரியை நான் கேட்டேன், இந்த ரெண்டு கிடாரியுமே நான் கேட்டேன். அவர் ஓனர் அறுப்புக்கு போகிற கிடாரி தான். இந்த நாட்டுக்கடி காங்கேயம் கிராஸ் தான். அருமையான கிடாரி. எனக்கு இந்த கிடாரி ரெண்டு கிடாரி என்ன ரேட்டுனா கேட்டேன், கடைசியாக கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எனக்கு நண்பர்களே, நம்ம சொன்னோம்ல, நம்ம அந்த காளைங்கனை கிடாரி வாங்கிட்டு வந்துட்டேன். கடைசியில் அண்ணாச்சிட்ட 35,000 ரூபான்னு வாங்கி வண்டி வாடகை ஒரு 1000 ரூபா, 36,000 ரூபா நம்மளுக்கு வாங்கியாச்சு. நம்மகிட்ட தான் கிடக்கு. யாரும் வேணும்னாலும் வாங்க. உங்களால் கூட எவ்வளோ முடிந்தால் தந்தால் எடுத்துகிட்டு போகலாம். சூப்பர் காளைங்கன்னு ரெண்டுமே 15 மாதம் 16 மாதம் கன்னுக்குட்டியாக தான் இருக்கும். வளர்த்தனைக்கு சூப்பர் கன்னுக்குட்டி என்கிட்ட தான் கிடக்கு. எப்பவுமே என்கிட்ட தான் கிடக்கும். வாங்க, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யார் நாட்டு மாடு வேணுன்னா கேளுங்க. இதை மாதிரி வாங்கி வளங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.